அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். இன்னும் ஆறு நாள் இருக்குது இந்த சேனல் மற்றொரு யூடியூப் தளத்தில் போடுவதற்கு நாலு நாள் ஆறு நாள் இருக்குது, பெண்டிங் இருக்குது. அது வரைக்கும் நான் ரவிக்குமார் சோமு சேனல்லே இந்த இதையும் சேர்த்து நான் தொடர்றேன் அப்படின்ற ஒரு பதிவையும் நான் சொல்கிறேன். குறிப்பாக இந்த மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ், நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு இது ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்காது. ஜோ பைடன் அவர்கள் நிச்சயம் பதவி விலகுவார், அதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது, அழுத்தங்கள் தொடர்கிறது. ஒரே ஒரு டிபேட்டு ட்ரம்ப் அவர்கள்கிட்ட நேரடி விவாதத்தில் அப்புறம் அவருக்கு சரிவு ஏற்பட்டு விட்டது. ஆல்மோஸ்ட் நெருங்கிருச்சுன்ற தகவல் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம், அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் பெரிய அளவுக்கான ஆதரவு கரம் வந்து கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு வந்து கூடியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இன்னைக்கு பெரிய தகவலை ஒரு அலசு அலசிட்டு அப்படியே நம்ம இன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு உக்ரைன் ரஷ்யாவோட வரைபடத்தை காட்டி உங்ககிட்ட அந்த வரைபடத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னைக்கு கொஞ்சம் காட்டலான் இருக்கேன். எந்தெந்த பகுதி யார் யார் வசம் இருக்கிறது, முன்னேறி இருக்கிறாங்களா இல்லையான்ற தெளிவான பதிவும் பார்த்தலாம். ஸோ நிறைய நிகழ்வுகளை தயாராக இருந்துக்கோங்க. வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். கமலா ஹாரிஸ் அவரோட செய்தி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸுங்க. இந்த ஒரு தகவலை நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ். அதாவது தென்சீன கடல் பகுதியில் சீனாவும் பிலிப்பைன்ஸும் ரொம்ப எதிரி புதிரியமாக இருந்தாங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட பிலிப்பைன்ஸுடைய கோஸ்ட் கார்டை வந்து தண்ணி பீச்சு அடித்து டிஸ்டர்ப் பண்ணுறது, அப்புறம் அவங்களோட வீரர்களை அடிக்கிறது, இந்த மாதிரியான பெரிய ஏடாகூடமான வேலைகளை வந்து சீனா செஞ்சுட்டே இருந்தாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் எல்லை பகுதியில் பெரிய துன்புறுத்தல்கள் ஏற்படுத்துவது, தொல்லைகளை கொடுப்பது, அவருடைய எல்லை பகுதியில் ஏதாவது ஒரு வேலைகளை செய்வது, இந்த மாதிரியான தொடர் வேலைகள் ஈடுபட்டதுனால பிலிப்பைன்ஸ் கொஞ்சம் அமெரிக்காவோட உதவியை பெரிய அளவுக்கு நாடி இருந்தது. எதிர்பாராத விதமாக நேற்று என்ன பண்ணிட்டாங்க, மணிலாவில் உட்காந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. சீனானுடைய அஃபீஷியல்ஸும் பிலிப்பைன்ஸுடைய அஃபீஷியல்ஸும் உட்காந்துட்டு ஒரு நாலஞ்சு ரவுண்டு ரெண்டு மூணு தடவை டீயை குடிச்சாங்க, பிஸ்கட்டை தொட்டு சாப்பிட்டாங்க. வெளியே போகிற ஆள் இழுத்து பிடிச்சாட வா கோட்டசாமி உட்காந்து நீ பேசிதான் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாம் இழுத்து பிடிச்சி உட்கார வச்சு பேசி ஃபைனலாக ஒரு அக்ரிமெண்ட் கை ரெண்டு பேரும் கை கொடுங்க கொடுங்க கையை முன்னே ரெண்டு பேரும் கையை கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த தென்சீன கடல் பகுதியில இரண்டு பேரும் அடிச்சுக்கலாமான்னு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நாங்கள் யாரு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இது பெரிய சர்ப்ரைஸ். என்ன, காலகாலமாக தொடர்படுகிற இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டு விட்டதாக சொல்லப்படுகிற இந்த செய்தி ஒரு நற்செய்தியாகவே எனக்கு தோன்றுகிறது. தென்சீன கடல் பகுதியில பிலிப்பைன்ஸும் சீனாவும் இதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸா கை கொடுத்துக்குவோம் எங்க பார்த்தாலும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன நிகழ்வுகள் நடக்க போறது என்று. பைடன் அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. இந்த ஒற்றை வரைபடத்தில் நம்மளுக்கு தெல்ல தெளிவாக தெரியுது. நியூயார்க் போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, the end அப்படின்னு போட்டாங்க. ஸோ அதனால டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு வந்து ஒரு ஹாப்பி நியூஸ்.
என்ன ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்னா, ட்ரம்ப்போட விவாதத்தில் ரொம்ப கொஞ்சம் நேம் டேமேஜ் ஆகி போச்சு. அது இல்லாமல் கொஞ்சம் காற்றுல கை கொடுக்கறது இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் நிறைய இருந்தது. இவரை பற்றின வீடியோ பதிவுகள் நம்ம நிறைய போட்டுகிட்டே இருந்தோம். அது இல்லாமல் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த அதிபர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பைடன் அவர்கள் விலகிட்டு மற்றொரு மற்றொருவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா எலெக்ஷன் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இல்லைன்னா ஒன் சைடு கேமாக ஈஸியாக ட்ரம்ப்பை ஜெயிச்சுட்டு போயிடுவாருன்னு சொன்னோம். ஸோ பெரிய ப்ரெஷரு, அழுத்தங்கள் நாளுக்கு நாள் தொடர்ந்துகிட்டே இருந்தது. இவங்களுக்கு வரக்கூடிய அந்த தேர்தல் நிதின்னு சொல்லுவாங்க, அந்த நிதினா ஃபண்டு கலெக்ட் பண்ணுவாங்க செலவு பண்ணுறதுக்காக. அந்த நிதி கூட பெரிய அளவுக்கு வசூல் ஆகலை, ஃபுல்லாக எல்லாமே பின் வாங்கிட்டாங்க. அது இல்லாமல் தொடர்ந்து அழுத்தங்கள் ஃபுல்லாக கொடுத்ததுனால தலைவர் ஒரு வழியை என்ன பண்ணுறாரு, தனது எக்ஸலத்தில் முதல் முறையாக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி சமாச்சாரம், டெமோக்ராட்டிக் பார்ட்டி கொஞ்சம் சந்தோஷமா இருங்க, நான் வந்து என்னோட டியூட்டிலேருந்து விலகிறேன், நான் ரெண்டாயிரத்தி இருபதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முத்து யார் அப்படின்னா அதுதான் நம்மளோட சொத்து அப்படின்னு கமலா ஹாரிஸ் அவர்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முத்து தான் உங்களை ஆளக்கூடிய சொத்து என்று அனௌன்ஸ் பண்றேன். கமலா ஹாரிஸ் ஒரு நல்ல கேண்டிடேட், நான் அப்போ தேர்ந்தெடுத்தல இப்போ நான் பெருமைப்படுறேன். ஸோ இவங்க தான் இதை நம்ம வழி நடத்துவாங்க டெமோக்ராட்டிக்ஸ் அப்படின்ற அளவுக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைட் இதுக்கப்புறம் வந்து டஃப்பாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு நீண்ட நெடிய லெட்டர் பேட்லேயே வந்து மக்களுக்கான விளக்கத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. உடனே வழக்கம் போல் என்ன பண்ணிட்டாங்க, இரண்டு விஷயத்தை வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒன்று வந்து இந்த இதெல்லாம் சிம்சன் ப்ரிடிக்ஷன்ல ஏற்கனவே தனது கார்ட்டூன்ல எப்ப அப்பயே சொல்லிட்டாங்க, நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேயே சொல்லிட்டாங்கன்ற மாதிரி அது பெரிய அளவுக்கு வயலா இருந்தது. சரி, அதை தாண்டி இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தாங்க, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு எங்களுக்கு தெரியும், அவர் தான் அப்படின்னு இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா என்ன sir, together till the end, இந்த வார் முடிகிற வரைக்கும் என் கூட இருக்கிறேன்னு சொன்னீங்க, இதுதான்ப்பா என் எண்டு அப்படின்னு அவர் கொடுத்துட்டு போறாரு. ஸோ தொடர்ந்து ஜெலன்ஸ்கியோட ஆசீர்வாதம் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் கை கொடுத்து கட்டி அணைத்து தனது ஆசீர்வாதத்தையும் அதிர்வலையும் கொடுக்கிறாரோ அவர்களுக்கு அதிர்வலை அப்படின்னா ஒரு ஷேக் கொடுத்தாவே அவங்க ஒரு ஷேக்கிங் ஆயிடுது இல்லையா, அதை வச்சு சொல்றேன் நானு, காலி ஆயிடுறாங்க. முத முதல்ல போரிஸ் ஜான்சன்ல ஆரம்பிச்சார். போரிஸ் ஜான்சன்ல ஆரம்பிச்ச அந்த கை குலுக்கல் இருக்கே, மாட்டாத தலைவர்கள், பதவி விலகாத தலைவர்கள், சில தலைவர் உயிரையே விட்டுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் லீடராக இருக்கிறாரு. நான் சொல்லலைங்க, மீடியா தொடர்ந்து மீடியாவில் அந்த எக்ஸலத்தில் தொடர்ந்து அவர் வந்து ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அதிபர் தேர்தலில் நம்ம எப்படி ரெண்டாக பிரிக்கலாம்னா, கமலா ஹாரிஸ் அவர்கள் இந்தியன் ஆரிஜின், தமிழக ஊடகங்கள் ரொம்ப பெருமையாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த அம்மாலாம் வந்து குறிப்பாக நியூஸ் எயிட்டீனாக இருக்கட்டும் எல்லா சேனல்லையும் வந்து கிட்டத்தட்ட பட்டாசு வெடிச்சு கொண்டாடாத கூட தான், ஏ நம்ம ஊர் ஆள் வந்து நின்றுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதனால என்ன பலன் அடைய போறாங்கன்றதா தெரியல. பட் ஆனால் பெரிய செலிப்ரேஷன் இருக்காங்க. ஸோ அதை நம்ம பெருசாக சொல்லக்கூடாது, அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம். எங்க தமிழர் எங்கிருந்து போனவங்க தாங்க பிரதமராக இருக்கிறாருன்னா ஒரு ஒரு பூர்பரிப்பு, ஆர்ப்பரிப்பு, ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதனால நம்ம தனிப்பட்ட கருத்துக்களை நம்ம தலையிடக்கூடாது. ஒன்று.
இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ரிபப்ளிக்ல துணை அதிபரோட மனைவி யாரு? அவங்களும் டெல்லியிலேருந்து போனவங்க தான். இதுல அதிகாரங்கள் யாருக்கு அதிகமா இருக்கிறது? மனைவிக்கு தான் அதிகாரம் அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேனா இல்லையா? என்னதான் அதிபராக இருந்தாலும் அவங்களுக்கு தான் வேல்யூ அதிகம்னு சொன்னல. ஸோ பார்க்கலாம், யார் ஜெயிச்சாலும் நம்ம பக்கம் ஏதோ ஒரு பிறவி பலன் அடைவோம்னு சொல்லிட்டு தமிழக ஊடகங்கள் பெரிய அளவுக்கு அது சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் வழக்கம் போல அங்கே இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறி நம்மளுக்கு எதுவும் கிடைக்க போறதில்ல, அது தெரிஞ்ச விஷயம்தான். சரி, என்ன சார் பெரிய விஷயம், என்ன ஒரு மேஜரான ஒரு சேஞ்சஸ் அப்படின்னா, கமலா ஹாரிஸ் அவர்கள் கிட்ட உடனே அந்த டொனேஷன் இருக்குல்ல, நீங்களே பாருங்க இந்த சார்ட்ல, இதுவரை அமெரிக்கா வரலாற்றில் ஒரே நாளில் இந்த அளவுக்கு, அதாவது ஐம்பத்தஞ்சு மில்லியன் அமௌண்ட்டு, அந்த ரெட் கலர் போட்டிருக்காங்க இல்லையா, அவர் அனௌன்ஸ் பண்ண அடுத்த நிமிஷத்துலேருந்து ஒரு நாளைக்குள்ளார கிட்டத்தட்ட நான் ஐம்பத்தி நாலு மில்லியன் பக்கம் இதுக்கப்புறமும் ஏறிட்டு இருக்கு. அப்படி இந்த கிராஃப் சார்ட் பாருங்க ஏறி, அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே டொனேஷன் கொடுக்கல. ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் தாத்தா இருந்தாருன்னா காத்துல கையை காட்டிடுவாரு, நம்மளால முடியாது, ஏன் நம்ம வேஸ்டா செலவு பண்ணோம் அப்படின்னு மாதிரிலாம் முடிவு பண்ணாங்க கமலா ஹாரிஸ் அவர்கள். இப்ப அதிபர் தேர்தலை இரண்டா பிரிச்சிருவாங்க. இங்க எப்படி ஜாதி அரசியல் பெருசா ஏற்படுதோ அங்க எப்படின்னா ஒயிட் அண்ட் பிளாக் அரசியல் பெருசா ஏற்படும். இப்ப ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒயிட்டும், இந்த பக்கம் கமலா ஹாரிஸ் வந்து பிளாக் ஆரிஜின் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்படி இரண்டு வகையாக பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. காலையிலே போட ஆரம்பிச்சிட்டாங்க, பிளாக்கா ஒயிட்டா இதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்காவில். நார்மலாகவே அமெரிக்காவில் ஒயிட் அண்ட் பிளாக் வந்து பெரிய இனப்பாகப்பட்டிருக்கு. ஸோ அதை தாண்டி இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கொஞ்சம் விசிபிலிட்டி மாறுங்க. இந்த ஒரு ரீசன்னால ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்டுக்கான விசிபிலிட்டி மாறும், டஃப்பாக இருக்கும். ட்ரம்ப் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு டஃப்பாக தான் அமைய போது இந்த எலெக்ஷன் களம். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை தாண்டி முதல் தடவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு அப்புறம் நீங்கள் இந்த சார்ட்டை பார்க்குறீங்களா, இதில் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பேர் மொத அதிபர் தேர்தலில் மொத தடவை இருந்துட்டு விலகினவங்கள. அதில் குறிப்பிடனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பி ஜான்சன் அவர்கள், அவர் தான் அடுத்த அதிபர் தேர்தல் இல்லாமல் விலகினாரு. அதுக்கப்புறம் அந்த பெருமைக்குரியவர் வந்து ஜோ பைடன் அவர்கள் சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் இரண்டு அதிபர் தேர்தலில் நின்றுவாங்க, பெரும்பாலும் நின்றுவாங்க, அதுக்கப்புறம் தான் விலகுவாங்க. பட் இவர் முத தடவை விலகிட்டாங்க. அதனாலதான் அமெரிக்காவுடைய ஹவுஸ் ஸ்பீக்கர் ஜான்சன் அவர்கள், இவர் வந்து ரிபப்ளிக்கை சேர்ந்தவர். இவர் இவர் என்ன கேட்கிறாருன்னா, அப்ப நீங்க வயது மூத்தின் காரணமாக இல்ல நிறைய விஷயம் மறக்கிறீங்கன்ற காரணத்தினால நீங்க அதிபர் தேர்தலுக்கு தகுதி இல்லாத போது ஏன் நீங்க ஆட்சியை முன்னாடியே கலைச்சிடலாம்ல, அதுவுமே உகந்தது தானே. அப்ப தகுதி இல்லாத ஆட்களை நாங்க நடத்திட்டு இருக்கிறோம், உடனடியாக ஆட்சியை கலங்கள், உடனடியாக தேர்தலை அனௌன்ஸ் பண்ணுங்க, என்ன ஏன் டிலே பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. நவம்பர்ல நடக்கிற தேர்தல், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், இன்னும் மூணு மாசம் பேசி தள்ள போறாங்க. இதுக்கப்புறம் கண்டென்ட்டா வரப்போகுது அமெரிக்க தேர்தலில். இதுல குறிப்பா இஸ்ரேலினுடைய Former prime minister Naftali Bennett அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ரொம்ப ட்ரூ ஃப்ரெண்டாக இருந்தார் பைடன் அவர்கள், ஆல்வேஸ் ரொம்ப டிஃபிகல்ட் டைம்ஸில் வந்து எங்கள் கூட பக்கபலமாக இருந்தார், அவரை நாங்கள் இழக்கிறது என்பது கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறதுன்னு இருக்கிறாங்க. இன்னும் பத்திரிகைகள்லாம் ப்ளூம்பர்க் பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் அவர்களுக்கு வெளிப்படையான ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க ரஷ்யா தரப்புல இருந்து. ஸோ குறிப்பாக லாவ்ரோ அவர்கள் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான சிக்னல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த தேர்தல் நம்ம வந்து எப்படி எதிர்பார்க்கலாம்னா, வழக்கம் போல் ஐரோப்பாவில் சொல்லுவாங்க, இவர் ட்ரம்பின் க வந்து ரஷ்யாவின் கைகூலி அப்படின்னு இந்த பக்கம் வரும், நாங்கள் ரைஸ் ரஷ்யாவின் கைகூலிகள் அல்ல, ரஷ்யாவை எதிர்ப்பவர்கள்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வரும். ஸோ பிரச்சாரம் அதை நோக்கியும் செல்ல போகிறது. ஸோ அப்படியே நம்ம மற்ற செய்திகள் பார்க்க போறோம் அப்படின்னா, குறிப்பாக எமினி ஹவுதிகள் மீது ஹவுதிதா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் வளத்தை எண்ணெய் ஸ்டோரேஜ் மீது தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அந்த தாக்குதலில் பாருங்க, இந்த சிவப்பு கலர் கோடு இருக்குல்ல, பதினொன்று பிளஸ் பத்தொன்பது, இது எல்லாமே டெஸ்ட்ராய்டு, அது கம்ப்ளீட்டாக ஒன்றுமே இல்லை, எல்லாமே பற்றி எரிஞ்சிருச்சு. நீல கலர் இருக்கு பார்த்தியா, அஞ்சுன்னு போட்டு அதில் வந்து அஞ்சு இருக்கு, அது வந்து அன்னோன் ஸ்டேட்டஸ், அதை பற்றி எதுவும் தெரியல இன்ன வரைக்கும். அதுக்கப்புறம் எல்லோ, அதாவது மஞ்சள் கலர்ல இருக்கு பாருங்க, விசிபிள் சேர்னு சொல்லிட்டு அங்கே ஆறுன்னு ஒன்று இருக்கும், இங்கே ஒன்றுன்னு இருக்கும். இது வேணா கிளியர் விசிபிலிட்டியா இருக்கு, இன்னும் டேமேஜ் ஆகலை. கிரீன் வந்து இன்டாக்ட் இருக்கு, கொஞ்சம் இதாக தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது, இன்னும் பற்றி எரிந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லிடுறேன் நான். அதே போல் சவுத் கொரியா, அதாவது தென் கொரியா என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு எதிராக லாஷூட்டை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக எதற்காக அப்படின்னா வார் கிரைம்ஸ், மனித இனத்துக்கு எதிரான இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் குறிப்பாக யார் யார் அப்படின்னா நெதன்யாகு, பென்கிவீர், ஸ்மோட்ரிச், அப்புறம் வந்து யாவர் கேலண்ட் அவர்கள், இவங்க எல்லாமே வந்து தொடர்ந்து எகெயின்ஸ்ட் ஹியூமனிட்டி, வார மக்களுக்கு எதிரான மிகப்பெரிய இனப்படுகொலை செய்திருக்கிற இவர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடுத்து விசாரணை நடத்த போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. ஸோ குறிப்பாக அமெரிக்கா வசம் இருக்கக்கூடிய தென்கொரியா இஸ்ரேலை எதிர்த்து வழக்கு தொடுத்திருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா தொடர்ந்து தென்கொரியா சொல்லிட்டே இருக்கிறாங்க, இஸ்ரேல் மீது தனது வெறுப்பை வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க, இல்லை இல்லை நீங்க கடுமையான இனப்படுகொலை செய்துறீங்க, அதை நீங்க நிறுத்தணும்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்ப தென்கொரியா வந்து வெளிப்படையாகவே லாஷூட் ஃபைல் பண்ணுவது பெரிய விஷயம்தான். இப்போ நம்ம ரஷ்யா உக்ரைன் வாரில் வரைபடங்கள் என்ன சொல்ல வருது, இது வரைக்கும் என்னதான் அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படின்றத உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். கடந்த ஒரு மாத காலமாக, ஒரு மாதம் இல்லை, ஒரு மூணு நாலு மாசமே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெளிவாக சொல்லிடலான் இருக்கு. அதோட சேர்த்து இன்னும் இரண்டு மூன்று வரைபடங்களையும் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். மொதல் வரைபடம் என்னன்னா, இதுவரை உக்ரைன் வசம் இருந்து ரஷ்யா வசம் சென்ற பகுதிகள், மேலே கார்கிவ் பகுதியோட சேர்த்து நான் சொல்றேன் நான், அங்க ஒரு லைட்டா கோடு அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது வரைபடம் இது வந்து கார்கியூ பகுதியில், இந்த கார்கியூ பகுதியில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்காங்கன்றதுல அதுலேயும் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பட் முன்னேறின வேகத்தை பார்த்தா பெருசா வரும்னு எதிர்பார்த்தாங்க. பட் அப்படியே நின்றுட்டாங்க. ஏன்னா உக்ரைன் தரப்புல அந்த அளவுக்கான பதில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் இந்த கார்கியூ பகுதியில் மட்டும் பர்டிகுலரா அவங்க வந்ததுல இருந்து இருபதாயிரம் பேர்த்தை இழந்திருக்கிறாங்க ரஷ்ய வீரர்கள் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க ரஷ்யா உக்ரைன் தரப்புல. பட் இப்ப ஜூலை இருபதாம் தேதி கூட அந்த ஸ்ட்ராஸ்டியா அப்படின்ற ஒரு பகுதியில சிறு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது ரஷ்யா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முன்னேற்றங்களை தெளிவா தெரியுது. இருபத்தி ஜூலை இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அடைந்த முன்னேற்றங்கள் நமக்கு தெரியுது. ஸோ ஒட்டுமொத்தமா வரைபடத்தை பார்க்கும்போது முன்னேற்றங்கள் இருந்தாலும் உக்ரைனுடைய மீடியால என்ன சொல்லியிருக்காங்கன்னா பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது. இன்று காலையில கூட கிட்டத்தட்ட ஒரு எண்பது ட்ரோனுக்கு மேல ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தி அழித்து விட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கி விட்டோம் என்ற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து இழப்புகளை சந்தித்திருக்கும் ரஷ்யா, முன்னேற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பெரிய பெரிய இழப்புகள், அஞ்சு லட்சத்துக்கு மேல உள்ள வீரர்களை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு உக்ரைன் தரப்புல போயிட்டு கவுண்ட் பண்ணிட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த தகவலை உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. குறிப்பா மூன்று நாடுகள், நைஜர், மாலி, பர்கினோ ஃபேஷோ, இந்த மூன்று நாடுகள் வந்து அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை எதிர்த்து ரொம்ப கடுமையான யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரஷ்யாவும் உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. கடந்த இருபது நாளாக ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதுன்னா ஃபர்ஸ்ட் நான் மாலி நைஜர் சொல்றேன். நான் நைஜர்ல பெரிய சேஞ்சஸ் பரவாயில்லைங்க. நைஜர் வந்து அந்த ஃபுல் கலர் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த கலர் தான் வந்து கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் அதிகமாக வந்து கைப்பற்றிட்டு இருக்காங்க. அதாவது இது என்ன கலர், செம்மண் கலர்னு சொல்லலாம் இல்லையா. அதுக்கப்புறம் பாருங்க நீல கலரும் இன்னொரு வந்து லைட் நீளமும் இருக்கு இல்லையா, அது வந்து ஒன்று வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்ஸ் ஆஃப் கிரேட்டர் சஹாரான்னு சொல்லுவாங்க, ஐஎஸ்ஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு இயக்கங்கள் அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு லைட் நீல கலர் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலும் தன் வசம் இருக்காங்க நைஜர் பொறுத்த வரைக்கும். பெரும்பாலும் பிரிவினை கையில் இல்லை, பெரிய கைதுகள் நடந்திருக்கிறது. நிறைய பேர் வந்து ஆயுதங்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந்த கைது நடவடிக்கைகள், ஆயுதம், அப்புறம் கிட்னாப்பிங் பண்ண போனவங்களை எகெயின்ஸ்ட் போரிடுறது எல்லாமே அந்த கார்னர்ல கொடுத்துருக்கு பெரிய மாற்றம். அடுத்த வரைபடம் என்ன சொல்ல வருது அப்படின்னா மாலி. மாலியில பாருங்க அந்த செம்மண் கலர் இருக்கிறது அரசாங்க வசம் இருக்கிறது. மீதியெல்லாம் பார்த்தோன்னா பெரிய முன்னேற்றங்கள் மேல இருக்கக்கூடிய கிடால் பகுதியிலிருந்து அந்த பக்கம் முன்னேறது தெரியுது. இருந்தாலும் உள்ள இருக்கக்கூடிய சண்டை. இதுலேயே நீல கலர் யார் அப்படின்னா ஜேஎன்ஐஎம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜமாத் நஸ்ரத் உல் இஸ்லாம் வா அல் முஸ்லிம்ஸ். ஸோ இவங்க தான் அந்த குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் பச்சை கலர் இருக்குல்ல, பச்சை கலரை வந்து ஆசாத் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு கலர் லைட் ப்ளூ கலர் இருக்குல்ல, அது வந்து ஐஎஸ்ஜிஎஸ் இருக்காங்க. அதாவது நைஜர்லேருந்து இந்த பக்கம் கொஞ்சம் நைஜரை கொஞ்சம் பிடிச்சி வச்சிருக்காங்க, இந்த பக்கம் பிடிச்சி வச்சிருக்காங்க. இந்த மூன்று நாடுகளும் இணைந்து தான் தீவிரவாதத்துக்கு எதிரான தாக்குதல். இனிமே அரசாங்கம் வசம் முழுமையாக வரவில்லை, கால் பாதி கூட உங்களால் எடுக்க முடியல. ஸோ மாலி தடுமாறி கொண்டிருக்கிறது.
பர்கினோ ஃபேஷியோ அதே மாதிரி தான் செம்மண் கலரு, அதை விட ப்ளூ கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. நைஜீரியிலிருந்து அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் பரவி இருக்கிறதுனால குறிப்பாக இந்த குரூப்ஸ், அதாவது ஜேஎன்ஐஎம் சொல்லுவாங்க, அதாவது ஜமான் நஸ்ரத் உல் அஸ்லாம் வா அல் முஸ்லீம்ஸ் குரூப்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஸோ இருந்தாலும் அரசாங்கம் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது. டார்க் ப்ளூ வந்து ஐஜிஎஸ்எஸ். ஸோ இது மூன்று நாடுகளும் ஒன்றாக இணைந்து தீவிரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் போது மிகப்பெரிய ஒரு யுத்த களமாக இருந்து கொண்டிருக்கிறது. பயங்கர சண்டை காட்சிகளாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த மூன்று நாடுகள்லையும். ஸோ இந்த மூன்று நாடுகள் முழுமையாக தன் வசம் வரணும் அப்படின்னா குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகிடும். அவ்வளோ சீக்கிரம் முடியவே முடியாது. ஏன்னா உள்ள இருக்கிற அளவுக்கு வேலை கரை எடுத்து எல்லாம் பண்ணுறா. அதுக்குள்ள அமெரிக்கா போன்ற நாடுகள் உள்ளே வந்தது அப்படின்னா இன்னும் மோசமாயிடும். ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து சந்தேகமாக இருக்கலாம், ஏன் பெரிய அளவுக்கு முன்னேற முடியல ரஷ்யாவால், இல்லை உக்ரைனாலையும் திருப்பி பிடிச்சி ஏன் பெரிய அளவுக்கு முன்னேறி போக முடியல அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்களா இந்த வீடியோ பதிவு இது என்ன அப்படின்னா கன்னி வெடிகள். கன்னி வெடிகள் அகற்றுறது தான் மிகப்பெரிய சவாலே. ஒட்டுமொத்தமாக கன்னி வெடிகள் அகற்றணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பது ஆயிடும்ன்றாங்க. அந்த அளவுக்கான கன்னி வெடிகள் இப்போ ஒரு உழு டிராக்டர் ஓட்டுறாங்கன்னா அதிகபட்சம் எவ்வளோ நேரம் ஓட்டி கண்டுபிடிக்க முடியும்? பெரிய ரிஸ்க்கு. ஒரு ஏக்கராவை கிளியர் பண்றதுக்கே ஒரு நாள் ஆயிடும்ன்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரிஸ்கான ஜாப் வந்து கன்னி வெடிகள். அப்படின்னா ஒவ்வொரு பகுதியா பார்த்து கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க முன்னேறி வரணும் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதனாலதான் டிலே ஆகுது. இப்போ உக்ரைன் வைத்த கன்னி வெடிகள்ல ரஷ்யா முன்னேறினா கன்னி வெடிகளை ஃபுல்லா கிளியர் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா it will இது வந்து ரொம்ப நாள் கண்டிப்பா பெரிய டைம் வந்து எடுத்துக்கோன்றது தெல தெளிவாக தெரியுது. ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ரெண்டு மூணு உலக தகவலோட சொல்லிடலாம். வரலாற்றில் முதல் முறையாக பின்லாந்து வந்து அமெரிக்கானுடைய நியூக்ளியரை சுமந்து செல்லக்கூடிய B fifty two H strategic bomber வந்து இறங்கியிருக்கிறது பின்லாந்துல. குறிப்பாக ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் இது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ ரஷ்யாவை தாக்குவதற்காகவா இல்லை தற்காப்புக்காகவா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ரஷ்யா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜார்ஜியா இருக்குல்ல, ஜார்ஜியாவுக்கு நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். சமீப காலமாக உள்நாட்டு கலவரங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஜார்ஜியா, எதற்காக ஜார்ஜியா இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது அப்படின்னா அவங்க ஃபாரின் ஏஜென்ட் லாவை தடுப்பதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல, அந்த சட்டத்துக்கு எதிராக இவங்க எடுத்ததுனால வெஸ்டர்ன் நாடுகள் ஃபுல்லா எதுக்குறாங்க. அது இல்லாம ஜார்ஜியா வந்து ஐரோப்பாவில் சேரணும்னு நினைக்கிறாங்க, அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, நாங்க நடுநிலையா இருக்கணும்னு விரும்புறேன்றாங்க. அதனால அவங்க ஐரோப்பா போன்ற நாடுகள் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குறாங்கன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நாங்க உதவி செய்யறோம்னு ரஷ்யா சொல்றாங்க, இருந்தாலும் நாங்க நடுநிலையா இருக்கிறோன்னு இருக்காங்க. ஃபைனலா நம்ம பாரிஸ் கிட்ட போயிடலாம். பாரிஸ் அப்படின்னா பிரான்ஸை சொல்றேன் நான், ஏன்னா ஒலிம்பிக் வேற நடக்க போது கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் கூட சின்ன விஷயம்னா கூட வெளியே வரும். நேற்று ட்ரக் ஹார்டல் குரூப்ஸ் ரெண்டு பேர் வந்து பெரிய அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு கார்ல வந்து ரெண்டு பேர் வந்து அவங்க பாட்டு டப்பு டப்புன்னு கன் எடுத்து சுட்டுருக்காங்க. அங்கேயே அஞ்சு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க.
இல்லை அஞ்சு பேர் மேலே அட்டாக் பண்ணாங்க, இரண்டு பேர் இறந்து போயிட்டாங்க, மூணு பேர் கிரிட்டிக்கல் கண்டிஷன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திடீர்னு இது மாதிரியான துப்பாக்கி கலாச்சாரம் ஒலிம்பிக் நடக்கிற சமயத்தில் அப்படி அரசல புரசலாக நடந்தது அப்படின்னா பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை பார்ப்பாங்க. ஏன்னா வீரர்கள் கூட சேஃப்டி தான் முக்கியம். இன்று கூட இஸ்ரேல் பத்திரிகைகள்லாம் என்ன எழுதியிருக்காங்கன்னா, முனிச்சில் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இதே ஒலிம்பிக் நடக்கும்போது முனிச்சில் பெரிய அளவுக்கு பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஒரு சில குரூப்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலினுடைய வீரர்களை உள்ள போயிட்டு கொண்டுட்டாங்க. கிட்டத்தட்ட பதினேழு பேர் பக்கம் கொண்டு இருந்தாங்க. அது மிகப்பெரிய நிகழ்வு. அதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து விடுமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. பிரான்ஸ் எங்களுக்கு அதற்கான பாதுகாப்பை கொடுக்குமா என்ற அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் இன்று கொடுத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.